Amman Arul TV வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி முட்டு பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப 4 கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாருக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது, விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு 6 முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் 1ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி மார்ச் மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் 8ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. 27ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி, இதுலயுமே புத்திசாலியான ராசி மிதுன ராசி தான். அதிகமா அறிவு சிந்தனை யார்கிட்ட இருக்கும்? மிதுன ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். மிதுன லக்னம், மிதுன ராசி. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும் சொல்லி நல்லா கரெக்டா பழகக்கூடிய நபர்கள் இந்த ராசி என்பர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியுடைய அதிபதி யார்? புதன் பகவானா வர்றார். இரட்டை குணங்கள் இருக்கும், நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். கணக்கு வழக்குல சூப்பரா இருக்கும். படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனா கணக்கு வழக்கு உங்க மாதிரி போட முடியாது. ஹேண்ட் ரைட்டிங் அழகா எழுதுவாங்க, சூப்பரா இருக்கும். உங்களுடைய எழுத்து திறமை சரசரன்னு எழுதுவார். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டு, காற்று மூலமாக எந்த பிசினஸ் இருக்கோ எல்லாமே, செல்போன் முத கொண்டு இந்த லக்கணம் இந்த ராசி தொடர்புல இருந்தாதான் பண்ண முடியும். 24 செல்லையே நோண்டிக்கிட்டே வேலை பார்ப்பார். ஆனா அவர் வருமானம் தேடி இருப்பார். எப்படி? அறிவால. அப்ப நல்லா சிந்தனை ஆற்றல், ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே மிதுனம் தான். பேச்சு திறமை வேற ஒரு மாதிரி யாரும் பேச முடியாது. வேற நீங்க பேசி பாருங்க, எதிர்த்து நீங்க பேச முடியாது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு தன்மை ஃபாஸ்டா இருக்கும். மிதுனம் ஒரு வார்த்தை சொன்னா நச்சுன்னு சொல்லுவாரு. எல்லாரும் திமிரா பேசுவாங்க, அறிவால ஒருத்தரை பேசுவார், அறிவால அடிப்பார். ஒருத்தர் திமிரா உங்களை அடிக்க வந்தானே இவர் அறிவால வச்சு அவனை பிளாக் பண்ணுவார். நல்ல ஒரு டேலண்டான குணம் யாரு? மிதுனம் தான். அதனாலதான் அதோடைய உருவம் என்ன கொடுத்திருக்காங்க, மனிதன் உருவம் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம், புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் எல்லாம் அதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகம். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்களுடைய லக்னாதிபதி உங்களுக்கு எப்படி இருக்கார், எந்த இடத்துல போய் இருக்காரோ அதான் உங்களுடைய பலன், அதான் உங்களுடைய குணம். அப்படி எடுக்கணும். லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் எல்லாமே வெற்றியாக முடியும். லக்னாதிபதி சரியா இல்லைன்னா ஆரம்பத்துல இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க, நான் மாசம் மாசம் பாருங்க எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்ப உங்க தசாபதி எடுத்து பாருங்க, அந்த கிரகம் நல்லா இருக்கான்னு மட்டும் பாருங்க. தசாபதி கிரகம் நல்லா இருக்கணும், நடக்கூடிய கிரகம் நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. தசாபதி நிறைய விஷயம் இருக்கும். ஒரு கிரகம் நல்லா ஒரு இடத்துல இருந்து தசை நடத்தலாம் பாருங்க, ஆனா அது கொடுக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும்? ஆப்போசிட்டா இருக்கும். அப்ப திதி சூனியமோ லக்னம் ஏதாச்சும் ஒரு தொடர்புல அது பலவீனமா இருக்கும். பாவ கிரகத்துடைய பார்வை இது மாதிரி இருந்தாதான். ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்குதுங்க. எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுப்பார். கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. அப்ப அதுக்கேற்றாலும் பலனை கொடுப்பார். ஏன்னா மிதுனராசி என்பது நம்முடைய சேனல் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறைய பேர் திருக்கணித முறை ஜாதகம் எழுதி வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருவருளே கிடையாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்க இங்க சஞ்சாரம் செய்வோம் பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். 9ஆம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல ராகு பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க மீன ராசியில. அடுத்து 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஏறுவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க நீசமாயி எங்க போயிருக்காரு? 10ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு, நீசமாயி இருக்காரு. அப்ப இப்ப என்ன ஒண்ணு, மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு தாக்கங்கள் இருக்குமா? உடல் உபாதைகள் இருக்கலாமா? கண்டிப்பா இருக்கக்கூடும். இப்ப கொஞ்சம் இவருடைய உடம்புல கவனம் செலுத்த வேண்டும். தொழில்ல கொஞ்சம் கவனமாக பண்ண வேண்டும். என்னை பொறுத்தவரை இது முதல் கருத்து. தொழில், உடல் சம்பந்தப்பட்டது, வீடு, இடம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, கால் பகுதி சம்பந்தப்பட்டது. 10ஆம் பாவத்துல கால் பகுதி தானே, கால் பகுதி, தோல், இதுல கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். மற்றபடி மற்ற டைம் எல்லாமே சூப்பரா இருக்கும். லக்னாதிபதி, உங்க ராசி அதிபதி ராகுவோட சேர்ந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான சிந்தனை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். நான் வெளிநாடு போகணும், நான் வெளியூர் போனா கண்டிப்பா பயணிங்க. நிறைய பேருக்கு இன்னும் ஒரு மிதுன ராசியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு அனுகூலமே கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு உடம்பு பிரச்சனைகள், வேலை உத்தியோகம் தடைகள் இதெல்லாமே இருக்குது. எல்லாமே வேலை உத்தியோகத்திலையும் தடை இருக்குது. எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே தாமதமாகுது. உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு மந்தமான தன்மை எல்லாமே இருக்குது. ஒரு சில பேர் தசாபதி நல்லா இருந்தா இங்க நல்லா இருக்கும். இப்ப நம்ம கெட்ட பலன் இருந்தாலும் இங்க நல்ல பலன் கொடுத்துருவாரு தசாபதி நல்லா இருந்துட்டாவே. எடுத்தவனே என்ன சொல்லுவீங்க, எடுத்தவனே வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்துல தசாபதி இருந்தா பயப்படாம தொழில் பண்ணுங்க. இல்லைன்னா தொழில கொஞ்சம் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனம் தேவை. பணம் கொடுக்கறதோ காசு பணம் கொடுக்கறதோ கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கணும் இந்த டைம் மட்டும். மற்றபடி படிப்பு கல்வி தடை இல்லாம போகும். என்ன நினைச்சு படிச்சாலும் சரி, நீங்க என்ன எது சம்பந்தமா படிக்கிறீங்களோ அந்த கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இப்ப உண்டு. படிப்பு கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார், நல்ல ஒரு வெற்றிகளை கொடுத்துருவார். நண்பர்கள்ட்ட ஒரு பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அது இல்லாம வீடு இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம வாங்கலாமான்னா இப்போ ஒரு சுப வரையில செலவு தான் நீங்க பண்ணணும். சுப வரைய செலவை கண்டிப்பா பண்ணணும். இடத்துலயோ வீட்லயோ பூமியிலயோ கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் சொந்தமா வாங்குறது, இல்ல வண்டி வாகனத்தை மாத்துறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கோங்க இந்த நேரத்துல. இந்த மாசம் ஃபுல்லாவே இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கும். மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் இதெல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி உங்க அமைப்பு பிரகாரம் பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. குழந்தை பாவகம் அதிபதி சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை போய் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இங்க பாக்கியத்துல இருக்கும்போது இங்க கொடுத்துதானே ஆவார். கண்டிப்பா நிறைய பேருக்கு அந்த குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உயர்ந்த பதவி கிடைக்க போகுது. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ இல்ல தொழிலையோ ஏதாச்சும் ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு.
டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரைக்கும் கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். Real estate, commission agency, document சம்பந்தப்பட்ட பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், மளிகை கடை சம்பந்தப்பட்ட பிசினஸ், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ், இது எல்லாமே பாருங்க, எல்லாமே ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்ல லாபத்தை, மிக சிறப்பான ஒரு லாபத்தை கொடுப்பார். மிதுன ராசிக்கு இனிமேல் தடை இல்லாம நீங்க பயணிப்பீங்க. நம்பிக்கையோட இருங்க, எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறார். நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க மிதுன ராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், திருமணம் பண்ணலாமா வேணாமா, நிறைய திருமணம் பண்ணுங்க, நல்ல ஒரு அனுகூலம் இனிமே கிடைச்சிடும். எந்த தடையுமே கிடையாது திருமணத்துல மட்டும். காதல் திருமணம் தான் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அதாவது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா மிதுன ராசி நிறைய பேர் பயந்து போயிருப்பாங்க. என்ன அச்சம் இருக்கும், திருமணம் ஏன் தள்ளிக்கிட்டே போகுது, ஏன் தாமதம் ஆகுது, ஏன் நமக்கு நடக்கவே மாட்டேது. ஏன்னா அந்த அதிபதி உங்களுக்கு முன்னாடி வக்ரமா இருந்தார், பலவீனமா இருந்தார். அப்ப திருமணத்துல நிறைய பேர் தடையை கொடுத்திருப்பாரு, நிறைய ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பாரு. பேசி கிட்ட போவாங்க, திருமணம் நின்றுருக்கும். இது எல்லாமே தடையா இருந்திருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல இதுல ஏதாச்சும் ஒரு கலகங்கள், பிரச்சனைகள் எல்லாமே பார்த்திருப்பாங்க. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. திருமணம் நீங்க பிடிச்ச பண்ண திருமணம் பண்ணக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகும். டக்குன்னு கிளியரா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சில நிவர்த்தி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. அரசியல் உள்ளவங்களுக்குலாம் பலமா இருக்கும் போதுங்க, சூரிய பகவான் திக்பலமாக போறாரு. எப்பன்னா கரெக்டா பாருங்க, உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம், கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம், மார்ச் மாசம் 14ஆம் அப்புறம் சூரிய பகவான் திக்பலமாகிறார். அப்ப அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்க போகுது. அரசாங்கத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களுக்கு வரப்போகுது. அப்ப சிறப்பா இருக்கு. அரசாங்கம் மட்டும் எடுக்கக்கூடாது, தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கும் ஒரு பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ கிடைக்க போகுது. வேலையில வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த கம்பெனில இதை விட பெட்ரா சம்பளத்தை கண்டிப்பா ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த வேலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். நகைக்கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் அந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்க கொடுங்க, ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். ஏன் மீனா கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு லாபத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கிறார். அதாவது மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்க தைரியமாக பயணிக்கலாம். பொருளாதாரம் எதிர்பார்த்த விட சூப்பரா இருக்கும். இனிமே நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வருது.
லாபம், அதாவது லாட்ரி யோகம். நிறைய நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிற, அதனால கண்டிப்பா அந்த யோகத்தை நீங்க பயன்படுத்தலாம். 5ஆம் வீட்டதி உழைப்பில்லாத காசுன்னா 5ஆம் பாவம் தான். யாரு? இந்த சுக்கிர பகவான். யாரு கூட சேர்ந்து இருக்கிறார்? சூரிய பகவான் வெற்றி ஸ்தானம் அதை கூட சேர்ந்து இருக்கிறார். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 11ஆம் வீட்டதிபதி சாரத்தோ சேர்ந்து இருக்கார், செவ்வாயோட சேர்ந்து இணைகிறார். அப்ப பெருங்கொண்டால பணம், லாபம், இன்கம் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. அப்ப அந்த லாட்டரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, தைரியம் முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். இனிமே எந்த ஒரு தடையுமே பெண்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலங்கள் பெண்களுக்கு இருக்குது, சூப்பரா இருக்குது. அதை பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் பெண்களுக்கு வருது. அது தொழிலா இருக்கட்டும், இல்ல வேலையா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க சிறப்பா அமைச்சு கொடுத்துருவார். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதற்குள்ள வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம். தைரியமானவங்க, இதுலயுமே தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரியமா நின்னு உழைக்கக்கூடிய நபர்கள் மிருகசீரத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி, தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள், ஒரு தைரிய குணத்தோட வாழக்கூடிய நபர்கள் இவங்க. அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள். உங்களுக்கு எல்லாமே பாருங்க, வேலை உத்தியோகம் அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு, லாபத்தை சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுக்கு கூட்டு தொழில், பழக்க வழக்கம் இது எல்லாமே சிறப்பா இருக்குது. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வருது, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, வேலையில நல்ல ஒரு முயற்சி அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா இருக்குது. வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். அதே மாதிரி நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமாக நிறைய வெற்றிகள் கிடைக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை இதுலயுமே பாருங்க, பிரம்மாண்டமா பெருசா சிந்திக்கக்கூடிய குணம் திருவாதிரை நட்சத்திரம் தான். அப்ப திருவாதிரை பிறந்தவங்க எல்லாருக்குமே இனிமே பாருங்க, உங்க நட்சத்திர அதிபதி 10ஆம் பாதம் உட்காந்துருக்காரு. அப்ப தொழிலை பத்தி, உத்தியோகத்தை பத்தி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. புதுசா ஏதாச்சும் நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஓடும். நிறைய பேர் கமிஷன் பிசினஸ், மருத்துவம், கெமிக்கல், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, கலை ஃபீல்டு, இது எல்லாமே நீங்க இருப்பீங்களே. உங்களுக்கு எதுவுமே பெருசா நம்ம பிசினஸ் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும். இனிமே பாருங்க, உங்க பிசினஸ் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இடத்துல, பூமியில, வீட்டுல, வண்டியில, வாகனத்துல நல்ல யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. நல்லா பாருங்க, திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் வரும்.
அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுப்பார். பூர்வீக சொத்து பூர்வீக இடம் கிடைக்கும் நிறைய பேருக்கு. அதில் உள்ள வில்லங்கள் சரியாகும். இனிமே எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நீங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடுங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றி அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்க பொறுமைசாலி, புத்திசாலி, அறிவாளி, அனுசரணையான ஆளு. அப்போ உங்களுக்கு பாருங்க, இந்த புனர்பூசல பிறந்தவங்க அனைவருக்குமே பாருங்க, கொஞ்சம் இவங்களுக்கு எல்லாமே வருமானத்தை தாமதப்படுத்திருப்பார், வேலை உத்தியோகத்தை தடை பண்ணியிருப்பாரு, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்திருப்பார். குடும்பத்துல ஒரு செலவை நிறைய கொடுத்திருப்பார். தாயூர் இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல நிறைய பேர் செலவை கொடுத்திருப்பார். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு ஒரு பிரச்சனை மாதிரி நிறைய பேர் கொடுத்துட்டே இருந்திருப்பார். இதுவுமே இந்த பிரச்சனை இருக்காது. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமையும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். எந்த வேலை எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பண சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகள் இனிமே உண்டு. புனர்பூசணத்துல இருக்கிறது இனிமே உங்க குடும்பத்தை எடுத்து நீங்க பாப்பீங்க. உங்களுக்கு தொழில் உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்ச் மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.